பேரு பேருந்துகள் வாங்குகிற போதே பேருந்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனமே ஒரு இன்ஜினுடைய லைஃப் எவ்வளவு, கியர் பாக்ஸ் லைஃப் எவ்வளவு, டயர் லைஃப், அது அதனுடைய வாழ்நாளை தீர்மானித்து தான் அனுப்புவார்கள். எல்லா பொருளுக்குமே எக்ஸ்பைரி என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அது அப்படி இருக்கிற போது ஏற்கனவே ஒரு ரெண்டு வருடம் வண்டி ஓட வேண்டும், இல்லாவிட்டால் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓட வேண்டும், ஓடி முடித்தால் அந்த வண்டியை மாற்ற வேண்டும் என்று ஒரு நிலை இருந்தது. நான் சொல்றது முப்பது முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு இந்த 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 எல்லையை தளர்த்தி தளர்த்தி இப்போ எப்படி இருக்குன்னா ஆறு லட்சம் கிலோமீட்டர் அல்லது ஒன்பது வருடம், இதுல எது முன்ன வருதோ அப்போ அந்த வண்டி ஓட தகுதியற்றது என்று இப்போ இப்போது முடிவெடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த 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 கேப்பை வந்து உயர்த்தி விட்டார். அப்படி உயர்த்திய பிறகும் ஒன்பது ஆண்டை தாண்டியது, ஆறு லட்சம் கிலோமீட்டர் தாண்டியது என்று என்பதில் பத்தாயிரம் பேருந்து இருக்கு. அதுதான் அரசாங்கமே வைக்கக்கூடிய இலக்கணத்தை தாண்டி, அவர்கள் வைக்கக்கூடிய வரையறையை தாண்டி பத்தாயிரம் பேருந்துகள் இருக்கின்றன அப்படிங்கிறதான் அரசாங்கமே சொல்லுவது, அமைச்சர் சொல்லுவது, சட்டசபையிலும் சொல்லியிருக்கிறார். அதான் நான் சொன்னேன், இது வந்து நீங்க கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாகவே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புறக்கணித்து புறக்கணித்து ஒரு வண்டியினுடைய ஓடும் காலம் அல்லது ஓடும் தூரம் இதை வந்து நீங்க அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி போன பிறகும் கூட நீங்க வண்டியை மாத்துறதுல உரிய கவனம் செலுத்தாதனாலதான் இப்ப இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது.
சார் இந்த ஆறு இந்த சாரி சார் அந்த ஆறு லட்சம் ஓகே இந்த ஆறு லட்சம் கிலோமீட்டர் இல்லது ஒன்பது வருடங்கள் அப்படின்னு உயர்த்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
நீங்க சொன்ன கணக்கு மானாவாரி ஓட்டுகிறீர்கள். சொல்லுங்க.
எதன் அடிப்படையில சார் உயர்த்திருக்காங்க? இதுக்கு எதுவும் குழு நிர்ணயிக்கப்பட்டதா? யாரோட பரிந்துரையின் பேர்ல இது உயர்த்திருக்காங்க முதல்ல?
நம்ம இவங்களுக்கு வந்து ஒரு ரோட் Transport இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, அப்புறம் எம்டிஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கூட பேசி முடிச்சிருப்பாங்க. எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் ஒரு தகவலும் இல்லை, அதுக்கான கமிட்டி எதுவும் எல்லாம் வைக்கப்படவும் இல்லை. இவங்களா முடிவெடுத்து ஒரு அறிவிப்பை செய்து கொண்டார்கள். இப்ப அதுதான் இருக்கிற நிலைமையா இருக்கு.
கண்டிப்பா.
ஆகவே இது வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமை என்பதுதான் நான் சுட்டிக்காட்டியது.